பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நைனார் நாகேந்திரன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் பேசுகையில், நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும் அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு உதவி வழங்கும் விதமாக பாஜக சார்பில் மருத்துவ முகாம்கள் மற்றும் உணவு வழங்குதல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் நடத்தி வருவதாகவும் மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளை இன்று முதல் அக்டோபர் எட்டாம் தேதி வரை இரண்டு வாரங்களுக்கு சேவை வாரமாக தமிழக பாஜக பிரதமரின் பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்றும் கூறினார். மேலும் Nda கூட்டணியில் சர்ச்சைகள் உள்ளது என்று கூற முடியாது என்றும் ஒரு கூட்டணி என்று வரும்போது அனைத்து கட்சிகளும் கொள்கை அளவில் கூட்டணியில் இருப்பதில்லை. கூட்டணிகள் தேர்தலுக்காக அமைக்கப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத காலம் உள்ளது. அதற்குள் பல்வேறு மாற்றங்கள் வரும் என்றும் நேற்றைய முன்தினம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும் அண்ணா திமுக கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடையே நடைபெறும் சிக்கல்களை அவர்கள் பேசி தீர்த்துக் கொள்வார்கள் என்றும் இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாத காலம் உள்ளது என்றும் அதற்குள் நல்ல முடிவு வரும் என்றும் அவர் கூறினார். இந்த மருத்துவ முகாமில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவில் தமிழகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து அதனுடைய அடிப்படையில் எல்லா இடங்களிலும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இது மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று ஐயா மகாலில் எங்களது மாவட்ட தலைவர் லதா மாரியப்பன் அவருடைய தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் தனசேகர், அன்புக்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், நமது சுமதி வெங்கடேசன் அவர்கள், வேல்முருகன், இந்த மண்டல தலைவர் வேல்முருகன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறது பாஸ்கர், கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்திலிருந்து மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு வாரமாக சேவை வாரமாக பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நாங்கள் கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறோம்.
சார், Nda அலையன்ஸ்ல தொடர்ந்து வந்து ஒரு சலசலப்பு சர்ச்சைகள் இருந்துகிட்டே இருக்கு. எப்போ முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
Nda அலையன்ஸில் சர்ச்சைகள் நம்ம சொல்ல முடியாது. ஒரு கூட்டணி வரும்போது எல்லா கூட்டணி கட்சிகளுமே கொள்கை அளவில் எந்த கூட்டணியும் கிடையாது. ஆக கூட்டணி தேர்தலுக்காக சில கூட்டணிகள் வைக்கப்படுகிறது. அதனால் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இன்னும் தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது. அதனால் இன்னும் இந்த எட்டு மாதத்தில் இருக்குது பல்வேறு மாற்றங்கள் வரும். அதனால் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் சர்ச்சைகள் என்று சொல்வதற்கில்லை. இன்னும் ஒன்று உறுதியாக தெரிஞ்சுக்கிடுங்க, திமுக தொடர்ந்து இதுவரையிலும் ஆட்சி வந்திருக்கா இல்லையா? ஐந்து வருஷம் தொடர்ந்து, அதுக்கு பிறகு தொடர்ந்து என்னைக்காவது வந்திருக்கா? இது வரைக்கும் வரல. அதனால் உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும், எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதில் யாருக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னைக்கு மத்திய
சார், சலசலப்பு அப்படியே தான் இருக்குங்களா அடுத்த கட்டமா?
சலசலப்பு, நான் நேற்று முன்தினம் கூட அண்ணன் ஓபிஎஸ்ல பேசினேன், ஃபோனில் பேசினேன்.
நீங்க பேசுறீங்க சார், அதுக்கு எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்கா முடிய முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு இது போயிட்டு இருக்கு.
சார், எங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர்களுடைய அதிமுக கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கிறார். மற்றபடி உள்ள பிரச்சனைகளை அவங்க பேசி தீர்த்துக்கிடுவாங்க. அதனால் வந்து இன்னும் எட்டு மாதம் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க, நல்ல முடிவு வரும்.
இதுல சசி.